இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், தினேஷ் என்பவர் கிறிஸ ஸ்கூலில் இருந்து கடத்தி சென்றதோடும் ரோஹிணிக்கே போன் போட்டு ரெண்டு லட்சம் பணம் கேட்டு மிரட்டுகிறார். பணம் கொடுத்தால் தான் கிறிஸை விடுவேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த விவகாரத்தில் போலீஸுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி மீனா சொல்ல, அதெல்லாம் வேணாம் என கூறும் ரோஹிணி, என்ன ஆச்சுன்னே தெரியாமல் எதுக்கு போலீஸ் போகணும் என்று கூறுகிறார் ரோஹிணி. அண்ணாமலையும் ரோஹிணி சொல்வது சரிதான், முதல்ல கிறிஸோட பாட்டியும் அவனை பற்றியும் விசாரிக்குமாறு மீனாவிடம் சொல்றார். இதையடுத்து மீனாவை தனியாக மாடிக்கு அழைத்து செல்லும் ரோஹிணி கிறிஸை வந்து தனக்கு தெரிந்த தினேஷ் என்பவர் தான் கடத்தி வச்சிருக்கிறார் என்ற விஷயத்தை போட்டுடைக்கிறார். அந்த தினேஷுக்கு தன்னை பற்றிய உண்மையெல்லாம் தெரியும் என்று அதை வச்சு மிரட்டுவதாகவும் கூறுகிறார் ரோஹிணி. இந்த விஷயத்துல அதிரடி முடிவெடுக்க மீனா, சரி நீ எல்லா உண்மையும் சொல்லிடு என சொல்கிறார். ஆனால் ரோஹிணி அதற்கு மறுக்க பிறகு வந்து வேறு பிளான் போடுகிறார். அந்த தினேஷிடம் மனோஜின் போன் நம்பரை கொடுத்து பணத்தை கேட்க சொல்கிறார் மீனா. இதையடுத்து ரோஹிணியும் தினேஷுக்கு மனோஜ் நம்பரை அனுப்பி பணம் கேட்க சொல்கிறார். அதற்கு பிறகு தினேஷ் மனோஜுக்கு போன் போட்டு ரெண்டு லட்சம் கொடுத்தால் கிறிஸை விடுவிப்பதாக சொல்கிறார். இதை கேட்ட முத்து எங்கு பணத்தை கொண்டு வர வேணும் என்பதை வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ள சொல்லி மனோஜை வந்து ஃபாலோ பண்ணி செல்கிறார். அங்கு கடத்தல்காரர்கள் சொன்ன இடத்துல பணத்தை வச்சுட்டு மனோஜை வந்து செல்ல அந்த பணம் பைய வந்து எடுக்க வந்த தினேஷ் மற்றொரு இன்னொரு நபருடன் முத்து சண்டை போடுகிறார். அவர்கள் முத்துவிடமிருந்து தப்பி ஓடி செல்கிறார்கள். அவர்களை முத்து துரத்தி சென்றதும் ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து பைக்கில் தப்பி ஓடி விடுறாங்க. இதையடுத்து அந்த இடத்திற்கு பைக்கில் வருகிறார் அருண். அவரிடம் அந்த பைக்கில் செல்பவர்களை பிடிக்க சொல்கிறார் முத்து. அவர்கள் கிறிஸை வந்து கடத்தி விட்டார்கள், தயவு செஞ்சு போய் பிடி என சொல்கிறார் முத்து. இதையடுத்து அருணும் அந்த கடத்தற்காரர்களை வந்து பைக்கில் செஸ் பண்ணி செல்கிறார். இதையடுத்து என்ன ஆனது, அருண் கடத்தல்காரர்களை பிடித்தார் அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.